வணக்கம். நடிகரும் பன்முக கலைஞருமான ரோபோ சங்கர் இறப்பு உண்மையில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதையும் தாண்டி பல கலைஞர்களுக்கு ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டு போயிருக்கு. இதையும் தாண்டி ஒரு சில பேர் இப்ப என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, கணவன் இறந்து கிடக்கிறப்ப மனைவி நடனம் ஆடலாமா அப்படின்னு அவர் மனைவி நடனமாடினது குறித்து ஒரு சில பேர் ஆளாளுக்கு கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையில அவங்க ஆடினது தப்பா இல்லையா, இது குறித்து தான் பார்க்க போறோம். ரோபோ சங்கர் ஒரு பன்முக கலைஞன். இப்ப பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பிடிச்ச கலைஞர்கள்ல ரோபோ சங்கர் ஒருத்தர். ஏன் பன்முக கலைஞர் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கைய ஒரு சாதாரணமான இடத்துல மதுரையில துவங்கி, அதுலயும் குறிப்பா ஒரு அபிநயா அன்கோ அந்த நிகழ்வுல தொடங்கி, அதுக்கு பிறகு குறிப்பா பாடி பில்டர் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு நேரத்துல ஏறத்தாழ ஒரே நாளைக்கு எழுபத்தஞ்சு முட்டையெல்லாம் குடிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு கல்லூரிக்கு போறது, இரவு நேரங்கள்ல மேடைகளுக்கு போறது, அதுக்கு பிறகு கலக்க போவது யாரு, அசத்த போவது யாரு மாதிரியான நிகழ்ச்சியில கலந்துக்கிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு நகைச்சுவை கலைஞனாகவும் இருக்காரு, இன்னொரு பக்கம் ஒரு பாடி பாடி பில்டிங்கான கலைஞனாகவும் இருக்காரு, இன்னொரு பக்கம் ஒரு பலகுரல் கலைஞனா இருந்தாரு. இப்படி பல வகையான கலைஞனா இருந்தவர் சினிமாவுக்குள்ள வந்துட்டு பெரிய அளவுக்கு ஜொலிச்சவர் ரோபோ சங்கர். ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஒரு தீராத அவருடைய நடிப்பு மேல ரொம்ப இதான படம் என்ன அப்படின்னா, வேலன்னு வந்தா வெள்ளைக்காரன். அதுல ரவி மரியாவும் ரோபோ சங்கர் செய்யற அந்த சேட்டை இருக்குல்ல, நீங்க அழுக்காத திரைப்படங்கள்ல அந்த ஒரு படம் நீங்க எழுஞ்சி உட்கார்ந்தோன்னே அந்த படம் முடிஞ்சு போயிடும். இந்த ரெண்டு பேரையும் கழிச்சுட்டு அந்த படத்துல பெரிய அளவுக்கு நீங்க ஒண்ணுமே பார்க்க முடியாது. ரெண்டு பேரும் ஆகச்சிறந்த கலைஞர்கள் அப்படிங்கிறது இந்த படத்தை பார்த்தா நீங்க புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ரோபோ சங்கருக்கு இப்ப கூட நீங்க ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் பண்ண அன்னைக்கு கலக்க போற யார் அசத்த போறது யார் நிகழ்ச்சிகள்ல இப்ப நீங்க கேட்டாலும் அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது புதுசா இருக்கக்கூடியது. அந்த அளவுக்கு ஒரு கலைஞன் ஒரு வகையில இல்லாம பல வகையில வந்து அதுக்கு பிறகு தன்னை நிலைநிறுத்திக்கிட்டு இன்னைக்கு கமல்ஹாசனுக்கு நெருக்கமான ஒரு நடிகரா ஒரு நடிகரா சினிமாவில் தக்க வச்சுக்கிறதுலாம் அவ்வளவு சர்வ சாதாரணமாலாம் கிடையாது. அந்த அளவுக்கு விசுவாசம் மாதிரியான திரைப்படங்களை தன்னுடைய அந்த இதை நிரூபிச்சவர் ரோபோ சங்கர். ரோபோ சங்கருடைய இறப்புக்கு பல பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருடைய அதீதமான குடிதான் காரணம், அதனாலதான் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு ஒரு சில பேர். ஒரு சில பேர் அவருக்கு மஞ்சக்காமாலை வந்திருக்கு, மஞ்சக்காமாலையில இறந்துட்டாரு அப்படிங்கிறாங்க. அது மட்டும் காரணம் இல்லைங்க. அது உண்மையில நம்ம போய் பார்க்கல, அவர் குடிச்சாரா குடிக்கலையா, இல்ல அதிகமா குடிச்சாரா கொஞ்சமா குடிச்சாரா அப்படிங்கிறது. ஒருவேளை அப்படி இருந்தா மற்ற கலைஞர்களுக்கு அது எச்சரிக்கை. ஆனா அதையும் தாண்டி ஒரு கலைஞனுக்கு என்ன அப்படின்னா, சின்ன வயசுல இருந்து ராத்திரி முழுக்க நித்திர முழிச்சுட்டு பகல்ல போய் ஒரு கல்லூரிக்கு போயிருந்தா அவருடைய இரவு தூக்கம் என்னாச்சு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அதையும் தாண்டி எழுபத்தஞ்சு முட்டை ஒரு நாளைக்கு குடிச்சு அரை கிலோ கறி, அரை கிலோ மீன், அரை கிலோ கோழிக்கறி சாப்பிட்டா அந்த உடம்பு என்ன கண்டிஷன்ல இருந்திருக்கும்? இப்போ இதையெல்லாம் சேர்த்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப இப்போ இவ்வளவு சூழல்கள்ல ஒரு கலைஞன் இருந்துட்டு ராத்திரி முழிச்சு பகல் முழிச்சு தன்னை தக்க வச்சுக்கிட்டு ஒரு கலைஞன் படாத பாடுபட்டு ஒரு இடத்துக்கு வர்றதுக்கான இடம்ங்கிறது அவ்வளவு சர்வசாதாரணம் இல்லை. அப்ப அது ஒரு பகுதியா இருக்கலாம், அதையும் தாண்டி இதெல்லாம் ஒரு பகுதி. இவ்வளவு பகுதியும் சேர்ந்துதான் ஒரு கலைஞனா நம்ம முன்னாடி இன்னைக்கு ரோபோ சங்கரை பேச வச்சிருக்கு. ரோபோ சங்கர் தன்னை மக்கள் பேச வைக்கிறதுக்காக கொடுத்த விலை தான் நாற்பத்தி ஆறு வயசுல தன்னுடைய வாழ்க்கைய முடிச்சுக்கிட்டது, நிறுத்திக்கிட்டது. அதுலயும் குறிப்பா மஞ்சக்காமால் அப்படிங்கிறது இருக்க வியாதிகள்லயே ரொம்ப கொடூரமான வியாதி. மஞ்சக்காமால வந்து கொஞ்சமா நீங்க மது குடிச்சா கூட இறந்து போயிடுவாங்க. இன்னும் சொல்ல போனா கோழிக்கறி ஒரு பீஸ் சாப்பிட்டா கூட இறந்து போயிடுவாங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மஞ்சக்காமால மொத்த உடம்புலையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. இன்னும் சொல்ல போனா பெரிய அழுத்தம் என்ன அப்படின்னா, அவர் இப்ப பேரனுக்கு காது குத்து மதுரையில மானூத்துல அந்த அழைப்புதல் கூட வெளியாயிருச்சு. அப்படி பேரனுக்கு காது குத்த வச்சுக்கிட்டு முத நாள் மனுஷன் இறந்துட்டாரு. நீங்க ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு வீட்டுல மகிழ்ச்சி பொங்கப்பட வேண்டிய ஒரு வீட்டுல ஒரு துக்ககரமான நிகழ்வு நடக்குது அப்படின்னா எதை கொண்டாடுறது எதை பண்றது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அழுத்தம் வந்து மனித சமூகத்துல ரொம்ப மோசமானது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த சூழல்ல தான் இவர் இறந்திருக்கார். இறந்தா திரைப்பிரபலங்கள்ல இருந்து அரசியல் பிரபலங்கள் வரைக்கும் நெருக்கமான பல பேர் வந்துட்டாங்க. பல பேர் எவ்வளவோ வேலைகள் இருந்தா கூட அதை விட்டுட்டு ரோபோ சங்கருடைய அந்த இறுதி அஞ்சலிக்கு போயிட்டாங்க. இதுல பல பேர் சொல்றது என்ன அப்படின்னா, அவருடைய மனைவியை நடனம் ஆடிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விஷயம், மனைவி நடனமாடினா உங்களுக்கு என்ன வலிக்குது? அது அவருடைய குடும்பம் சார்ந்த பிரச்சனை, அவரு கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இதை கூட வந்துட்டு பேசுபொருள் ஆக்குறதுன்றது எந்த வகையிலையும் நியாயம் இல்லாத செயல் ஒண்ணு. அது ஒன்றும் தே நடனமாடுறது ஒன்றும் தேச துரோக குற்றம் எல்லாம் கிடையாது. நடனமாடுறது அப்படிங்கிறது காலங்காலமா உள்ளதுதான். சிவனையே சுடுகாட்டில் நடனமாடினார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொன்னு பார்வதியோட போட்டி போட்டு ஆஹ் நடனமாடினாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நடனம் அப்படின்னா அப்படிங்கிறது நீங்க ஆதி சமூகத்திலிருந்து வந்திருக்கக்கூடியதான் நடனம். குறிப்பா இறந்த வீடுகளை நடனமாடுறது உண்டு அப்படின்னா, இறந்த வீடுகளை நடனமாடுறது மட்டும் இல்லைங்க, ஒப்பாரி வைக்கிறது உண்டு, அதையும் தாண்டி மாரடிக்கிறது உண்டு. என்ன மாரடிக்கிறது அப்படின்னா, பெண்கள், நான் பல தொகு தொகுப்புகளில் பேசியிருக்கேன். மாரடிக்கிறது ஏன் அப்படின்னா, பெண்கள் ஏதாவது ரொம்ப ஆழ்ந்த துக்கத்துல நெஞ்சு அடைச்சு அவங்களுக்கு ஏதாவது வந்துடாம இருக்கிறதுக்காகத்தான் இந்த மாரடிக்கிற முறையை நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுலயும் குறிப்பா இறந்த சடலத்தோட முன்னாடி ஆடிக்கிட்டு போற பழக்கம் இன்னைக்கு இருக்கு.
சென்னையில இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. என்ன அப்படின்னா ரெண்டு வகை தாங்க. யாருக்கு ஆட மாட்டாங்க அப்படின்னா, திடீர்னு இள வயசுல இறந்த ஒரு இளைஞனோ இளைஞையோ இல்ல சின்ன குழந்தையோ இள வயசுல இறந்துட்டா அதுக்கு நடனம் ஆடுற பழக்கம் கிடையாது. வாழ்வாங்கு வாழ்ந்து செத்த ஒருத்தருக்கு நடனம் ஆடுறது அப்படிங்கிறது நம்முடைய சமூகத்துல இப்போ வரைக்கும் புறையோடி கிடக்கக்கூடிய ஒரு வழக்கம். இது மற்றவங்கெல்லாம் ஆடுவாங்க, ஆனா மனைவி ஆடுறது இருக்குல்ல, மனைவி ஆடுறது தான் ஒரு சில பேர் இன்னைக்கு கேள்வியா வச்சிருக்காங்க. ஏன் மனைவி ஆடக்கூடாதா அப்படிங்கிற இன்னொரு கேள்வி இருக்கு. ஒரு பெண்ணுக்கு யோசிச்சு பாருங்களேன், பேரனுக்கு காது குத்து, முதல் நாள் வீட்டுக்காரர் இறக்குறாரு. இந்த துக்கத்தை இன்னும் படிக்காத ரொம்ப அப்பாவியான பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப கத்தி தீர்த்து அழுது தீர்த்துருவாங்க. அதுதான் ஒப்பாரிக்கான கணக்கே. அதான் அழுகாம இருக்காதம்பாங்க, நீ அழுது தீர்த்துரு அப்படிம்பாங்க. அப்ப பெண்கள் அழுது தீர்த்துட்டாங்கன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த துக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்கும். ஆனா ஒரு பெண்ணா ஒரு இன்னைக்கு வந்து ரோபோ சங்கர் வந்து நாடறிஞ்ச ஒரு கலைஞன், அப்படிப்பட்ட கலைஞனுடைய மனைவி அவர் கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்தவங்க இந்த யாரும் ஆடலையா நானே ஆடுறேன் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப ஆடுறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தன்னுடைய துக்கத்தை குறைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு. இன்னொன்னு, ஒரு கலைஞனுக்கு எப்படி நீங்க அஞ்சலி செலுத்துவீங்க? ஒரு கலைஞனுக்கு எப்படி அஞ்சலி செலுத்த அப்படின்னா அவனுடைய கலையை வச்சு தான் அஞ்சலி செலுத்தணும். இது வந்துட்டு இதுவுமே நம்முடைய சங்க காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கக்கூடிய பண்பாடுகள்ல ஒண்ணுதான். ஒண்ணும் இல்லை, ஒருத்தருக்கு படையல் போடுறது எதுக்காக படையல் போடுறோம்? நீங்க கடவுளுக்கு படையல் போடுறது பல பேர் நம்ம பார்த்திருப்பாங்க. அதே மாதிரி இறந்த வீடுகள்ல படையல் போடுவாங்க. இந்த படையல் போடுறது எதை வச்சு போடுவாங்க தெரியுமா? பார்த்தவங்களுக்கு தெரியும். நீங்க சாமிக்கு படையல் போடுறதே வச்சுக்கோங்களேன், ஒரு சில பேர் முனியையாவுக்கு சுருட்டு வைப்பாங்க, சாராயம் வச்சு படைப்பாங்க. ஏன்னா முனியையா சுருட்டு சாராயம் சாப்பிடுவாங்கிற நம்பிக்கை இவனுக்கு இருக்கு. காரணம் என்னன்னா இவன் வந்து அதெல்லாம் சாப்பிட்றதுனால நம்ம கடவுள் இதெல்லாம் சாப்பிடும் அப்படின்னு நினைச்சு இவன் பண்ணியிருப்பான். அதே மாதிரி சாமிக்கு நீங்க திருமுருகாற்று படையில பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு மறி அறுத்து படையல் போடுறாங்க. மறினா என்ன? ஆடு. ஆடு அறுத்து ஆட்டுடைய ரத்தத்தோட வெள்ளை சோத்தோட புரட்டி அல்ல அரிசியோட புரட்டி அதை முருகனுக்கு படையல் போடுறாங்க. இது வந்துட்டு கடவுளுக்கு போடக்கூடிய படையல். மனிதர்களுக்கு இறந்தவங்களுக்கு படையல் போ போடக்கூடிய படையல் என்ன தெரியுமா? அவங்க என்னெல்லாம் உபயோகிச்சாங்களோ அதைத்தான் அந்த படையல்ல வைப்பாங்க. குறிப்பா ஒருத்தர் அதிகபட்சமா சாராயமே குடிச்சிருந்தார் அப்படின்னா குறிப்பா அந்த பிராண்டை வாங்கி வச்சு அந்த படையல்ல வைப்பாங்க. சுருட்டு குடிச்சவரா இருந்தா சுருட்டை கொண்டு வந்துட்டு அந்த படையல்ல வைப்பாங்க. இன்னும் சொல்ல போனா சங்க காலத்துல இருந்து ஒருத்தர் இறந்தவருக்கு படையல் போடுறது அப்படின்னா அவன் ஒரு வீரனா இருந்தான்னா வாளுக்கு வச்சு படையல் போடுவாங்க. அதே மாதிரி அவன் வந்து ஒரு கலைஞனா இருந்தா என்ன செய்யலாம் அப்படின்னா அவன் என்ன கலை நிகழ்த்துக்களை பண்ணானோ அந்த கலை குறித்து படையல் போடுவாங்க. எதுக்கு அப்படின்னா அவருக்கு இதுதான் பிடிக்கும் அப்படிங்கிறதான். ஒரு சில பேரு அவர் அப்பம் சாப்பிட அதிகமா சாப்பிடுவார் அப்படின்னா அப்பத்தை நிறைய கொண்டு வந்து வச்சு படையல் போடுவாங்க. மற்ற பொருட்கள் இருக்கும், அப்பத்தை நிறைய கொண்டு வந்து வச்சு படையல் போடுவாங்க. இது என்ன அப்படின்னா அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத அப்படிங்கிறத அவருக்கு அந்த படையல்ல வச்சா அவருடைய ஆன்மா சாந்தி அடையும், இல்ல அவரு ஏத்துக்குவாரு அப்படிங்கிற காலகாலம் காலகாலமா இது சார்ந்த நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்குது. அதோடைய ஒரு வெளிப்பாடு தான் அவருடைய மனைவி அவருடைய இறப்புல நடனமாடினது. நடனமாடுறது அப்படிங்கிறது நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, தாங்க முடியாத ஒரு துக்கம், ரெண்டு வகையான துக்கம். பேரப்பிள்ளைக்கு காது குத்த போற நேரத்துல அப்படி நடந்திருக்கு அப்படிங்கிற நெஞ்சடைக்கக்கூடிய ஒரு துக்கம். இன்னொன்னு, கா வாழ்ந்த கணவனை இறந்து இறந்த பிறகு இழந்த துக்கம். அந்த ரெண்டு துக்கம் ஒரு பெண்ணுக்கு சேர்ந்தா அது என்னவா மாறும் அப்படின்னு நீங்க அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நடுவில் நிற்கிறவங்க பல பேர் இந்த அம்மா ஏன் ஆடினாங்க ஏன் ஆடலை அப்படின்னு கேட்கறதெல்லாம் இது வந்துட்டு ஒருத்தருடைய துக்க வீட்டுல இளவு விசாரிக்கிறதுக்கு பதில் சிரிச்சிட்டு போற மாதிரியான ஏற்பாடு தான் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். அந்த வகையில் ரோபோ சங்கர் இந்த மற்ற கலைஞர்களுக்கு ஒரு சில விஷயத்தை விட்டு சென்றிருக்காரு. கொஞ்சம் பார்த்து நடந்துங்கப்பா அப்படின்னு. ஒரு கலைஞன் உருவாகிறது அப்படிங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணம் இல்லை. பல போட்டிகளுக்கு நடுவே தன்னை செதுக்கி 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 தான் ஒரு கலைஞன் உருவாக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கு. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய போட்டி காலகட்டத்தில் ரோபோ சங்கர் உருவாகி இன்னொரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் அந்த தமிழ் சினிமாவுக்கோ மற்ற கலைகளுக்கோ சேவை செஞ்சிருக்க வேண்டியவர். அவருடைய சூழல், அது முழுமையான சூழல் அவருக்கு மட்டும்தான் தெரியும், குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும். இறந்திருக்கார். அந்த வகையில் அவருக்கு அஞ்சலியும் செலுத்துவோம். இந்த நேரத்துல அவர் மனைவி அவங்க நடனமாடுறது விமர்சிக்கிறது அப்படிங்கிறது அழகில்லை. இது பண்பாடுகளில் ஒன்று. நன்றி, வணக்கம்.